அடுத்ததாக பார்க்கும் பொழுது இயேசுவும் அவருடைய சீஷர்களும் படகுல பதிமூணு பேர் போறாங்க. படகுல ஏறின உடனே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உறங்கி விட்டார், தூங்கிட்டார். இப்ப நம்ம தூங்குறோம்ல கொரட்டி விட்டுட்டு, ஹல்லேலூயா. அதே போல கொரட்டி விட்டு தூங்குற மாதிரி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உட்கார்ந்த உடனே அவருக்கு தூக்கம் வந்துருச்சு. ஹல்லேலூயா. ஆகவே தூக்கம் வந்த உடனே போன உடனே நல்லா கொர்ற கொர்ற அப்படின்னு. அங்க யாராவது கொரட்டை போடுறாங்களா தூங்குறவங்க? ஹல்லேலூயா. ஆனா கொரட்டை போடாத இங்க இருக்கிறவங்களா தூங்குறாங்க. ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நல்லா கொரட்டை போட்டு கொர்ற டர்ன்னு போடுறாரு. ஹல்லேலூயா. அப்புறம் கொரட்டை போட்டு தூங்கிட்டு இருந்தாரு. படகு சுழல் காற்றினாலே சுழல்ல போய் மாட்டிக்கிச்சு. சுழல் காற்றினால் உண்டானதால் மோசம் அடையத்தக்கதாய் படகு ஜலத்தினால் தண்ணி பூரா போட்டில் போட்டுக்குள்ள அப்படியே உள்ளுக்குள்ள எட்டி எட்டி குதிக்குது. அப்படியே இவங்க வலிச்சு வலிச்சு ஊத்துறாங்க போட்டுல இருந்து. அந்த வலிச்சு வலிச்சு ஊத்துனாலும் மேல அப்படி கடல் தண்ணி மேல விழுகும்போது எப்படி இருக்கும்? படகே மூழ்கி போகிற அளவுக்கு அங்க கடலில் இருக்கிற தண்ணீர் எல்லாம் அப்படியே உள்ளுக்குள்ள விழுந்தது. ஆனாலும் என்ன செய்தாங்க? பன்னிரெண்டு பேர் இருக்கிறாங்களா, அதனால எல்லாம் எரிச்சு கையில வாரி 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 விட்டா இறைச்சு ஊத்துனாங்க. அவங்க எத்தனை தடவை தான் பண்ணுவாங்க, அவங்களாலேயே முடியல. அப்புறம் அவங்க பாட்டுக்கு பண்ணிட்டே இருக்கிறாங்க, ஒண்ணும் முடியல. காத்தும் நிக்க மாட்டேங்குது, கடல் கொந்தளிப்போ நிக்க மாட்டேங்குது, தண்ணி பூரா விழுந்துகிட்டே இருக்கிறது, இறக்கி இறக்க உள்ள விழுந்துகிட்டே இருக்குது. எல்லாருக்கும் கோபமா, இது என்னடா எப்படிடா என்னடா என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பாக்குறாங்க. அவர் என்ன செய்கிறாரு?
நித்திரையாய்.
நித்திரையா இருக்கிறது மாத்திரமில்ல, நல்லா கொரட்டை, அல்லேலூயா, கொர்ற கொர்றன்னு சத்தம் கேக்குது.
அல்லேலூயா.
இத்தனை தண்ணி இவ்வளவு போட்டே நம்பி வெளியிற மாதிரி தண்ணி வருது. அவர் தண்ணி நித்திரை போறாருன்னா சாதாரணமா தூக்கம் இருக்குமா? வெட்டி போட்டா கூட தெரியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அயர்ந்த நித்திரை அடைந்தார். அல்லேலூயா. அப்படி அப்படி அயர்ந்த நித்திரை.
அல்லேலூயா.
அவருக்கு ரொம்ப சலுப்புல தூங்கினா எப்படி இருக்கு, ஒண்ணுமே தெரியாத அளவுக்கு. அந்த மாதிரி தூங்கிட்டு இருக்கிற பார்த்தோன்னே இவங்களுக்கு எரிச்சல் வந்துருச்சு. என்னாச்சு? நாமளும் இத்தனை இத்தனை பாடுபட்டு இருக்கிறோம், வலிச்சு வலிச்சு ஊத்தி நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது.
அவர்கள் அவரிடத்தில் வந்து
தண்டு வலிக்கிறோம், வலிச்சுக்கிட்டே இருக்கிறா. தண்டு வலிச்சாலும் என்ன செய்யறது இல்ல, போக வண்டியும் போட்டும் போக மாட்டேங்குது, தண்ணியும் குறைய மாட்டேங்குது. என்னடா அப்படின்னு திரும்பி பார்த்தா இவர் பாரு நல்லா சுகமா தூங்கிட்டு இருக்கிறாரு, ஒரு பிரச்சனையே தெரியாம தூங்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அங்க அவர் எல்லாரும் சூழ்ந்துட்டாங்க. பாருங்க பாருங்க, ஒண்ணு தூங்கிட்டு இருக்குது பாரு, எழுப்பிவிடு அப்படின்னு சொல்லி என்ன சொல்றாரு?
அவர்கள் அவரிடத்தில் வந்து, ஐயரே ஐயரே, மடிந்து போகிறோம் என்று அவரை எழுப்பினார்கள்.
அவர்கள் அவரிடத்தில் வந்து, ஐயரே ஐயரே, மடிந்து போகிறோம் என்று அவரை எழுப்பினார்கள்.
எழுப்பினார்கள்.
ஐயா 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 ஐயா, நாங்க இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா? நீங்க பாட்டு குரட்டி விட்டுட்டு இருக்கிறீங்க, மடி சாக போறோம் ஐயா, எந்திரிங்கய்யா, நீ தண்ணி தண்ணி எடுத்து வலிச்சு ஊத்துங்க ஐயா, நீங்களும் தண்டு எங்களோட சேர்ந்து தண்டு வலிங்க ஐயா, எங்களால முடிஞ்சு போச்சு, எங்களால கை ஓஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி அவனுக்கு என்ன நினைச்சானுங்க? தண்டு வலிக்கிறதுக்கும் தண்ணி இறைச்சி ஊத்துறதுக்கும் தான் என்ன செய்து நானுங்க ஆண்டவரை எழுப்பினார்கள்.
எழுப்பினார்கள். அவர் எழுந்து
அல்லேலூயா. ஆண்டவர் உடனே எந்திரிச்சாரு.
அவர் எழுந்து காற்றையும்
உடனே எழுந்த உடனே போய் போய் அவங்களோட சேர்ந்து தண்டு வலிக்க போகல, தண்ணி இறைச்சி ஊத்த போகல. உடனே போய் என்ன சொன்னாரு?
காற்றையும் ஜலத்தின் கொந்தளிப்பையும் அதட்டினார்.
காற்றையும் ஜலத்தின் கொந்தள கொந்தளிப்பையும் அதட்டினார்.
அதட்டினார்.
அல்லேலூயா. இங்க பார்க்கும் பொழுது எது இந்த பிரச்சனைக்கு பிரச்சனைக்கு காரணமா இருக்கிறதோ, அந்த போட்ல தண்ணி வருவதற்கு வருவதற்கு உள்ள வருவதற்கு எது காரணமா இருக்கிறது?
அல்லேலூயா.
இந்த தண்ணியை நம்ம போட்டு போட்டு கரை சேருவ சேர முடியாமல் எது தடையா இருக்கிறது? இந்த சுழல் காற்றும் இந்த கடல் கொந்தளிப்போ காரணமா இருக்கிறதை எதுன்னு பார்த்தாரு. உடனே எந்திரிச்ச உடனே அதை பார்த்து அதட்டினார்.
அதட்டினார்.
ஏய் இறையாதே, அமைதலாயிரு, இரையாதே, அமைதலாயிரு அப்படின்னு அதட்டினார்.
உடனே அவைகள் நின்று போய் அமைதலாய்.
உடனே அவைகள் நின்று போய் அமைதல் உண்டாயிற்று. கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
இங்கே பார்க்கும் பொழுது இந்த உலகத்தை ஜெயித்தவர் விசுவாசத்தை, விசுவாசமுடைய இயேசு கிறிஸ்துவுக்கு அந்த விசுவாசம் இருந்தது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இயேசு அவர்களோட சேர்ந்து நானும் தண்டு வலிக்கிறேன், நானும் எ- தண்ணி இறைச்சு ஊத்துறேன்னு தான் ரெண்டு எல்லாரும் சேர்ந்து மொத்தமா பதிமூணு பேர் எதுக்குள்ளதான் போயிருப்பாங்க, கடலுக்குள்ள இறங்கி இருப்பாங்க. அவர் இந்த காரணத்துக்கு, இந்த பிரச்சனைக்கு எது முக்கியமான காரணம்னு பார்த்தார். காற்றையும் புயலையும் காற்றையும் பார்த்து இரையாத அமைதலா இருந்து சொல்லும் போது ஆண்டவர் அந்த காற்றையும் அந்த கடலையும் அதட்டின போது அது அமைதல் உண்டானது. அந்த கா- போட்டு அமைதலாய் அவர்கள் போய் சேர வேண்டிய இடத்திற்கு போனது. ஹல்லேலூயா. இன்றைக்கு பார்க்கும்போது இந்த நாளிலே கூட ஆண்டவர் உங்களுக்குள்ள இருக்கிறார். இருக்கிறாரா? போட்டில் இருக்கிறார் தான். ஆனா உங்களுக்குள்ள விசுவாசம் இருக்கிறதா? ஆனா அந்த விசுவாசத்தை எதுக்கு யூஸ் பண்ணணும்? அழுகைக்கு அழுகை, நான் போராடுகிறேன் ஆண்டவரே, போராடுகிறேன், கவலையா இருக்கிறேன், கவலையோடு சேர்ந்து நீங்களும் சேர்ந்து கவலைப்பட கூடாது. எது காரணமா இருக்கிறதோ, உங்க பிரச்சனைக்கு எது காரணமா இருக்கிறதோ அந்த ஆணி வேரை பார்த்து அதை அதட்டுங்கள். ஹல்லேலூயா. இப்போ உடம்பு சரியில்லையா, அதுக்கு காரணமா இருக்கிற ஆண்டவரே இந்த நோயின் கிருமியை அதட்டுகிறேன் அப்படின்னு சொல்லணும். ஹல்லேலூயா. அதை விட்டுட்டு இந்த ஆண்டவரே இந்த மாத்திரையை ஆசீர்வதித்து கொடுங்க, இந்த டானிக்கையை ஆசீர்வதித்து கொடுங்க, இதை சாப்பிடும் போது எனக்கு சுகம் உண்டாகணும், அது உண்டாகும். ஆனா டாக்டர் டானிக்கு மாத்திரைக்கு ஜெபம் பண்றை காட்டிலும் அந்த இந்த டானிக்கு எதனால வந்தது, அந்த நோயை பார்த்து அதட்டுங்க. ஹல்லேலூயா. அந்த நோயை பார்த்து நீ பட்டு போவாயாக, நோயை எனக்குள்ள இருக்கிற நோயை நீ ஒன்றுமில்லாமல் மறைந்து போவாயாக, நீ ஒளிந்து போவாயாக, நீ இயேசுவின் நாமத்தினாலே உன்னை சு- சுட்டரிக்கிறேன், என் நோய்களை இயேசு சுமந்து தீர்த்து விட்டார், நீ எனக்குள்ள வருவதற்கு உனக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லி அதை விரட்டி அடிச்சுட்டு நீங்க மாத்திரை மருந்தை சாப்பிடுங்க. நிச்சயமாக அது போன மாத்திரை போன நோய் மறுபடியும் உங்களுக்குள்ள திரும்பி வரவே வராது. ஹல்லேலூயா. ஆண்டவரே இந்த மாத்திரையை ஆசீர்வதிங்கன்னா மாத்திரை நல்லா ஆசீர்வாதமா இருக்கும். இன்னும் மறுபடியும் மாத்திரை வாங்குற அளவுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதம் கொடுத்துட்டே இருப்பார். மாத்திரையே சாப்பிடக்கூடாது ஆண்டவரே, அடுத்த தடவை நான் இந்த மாத்திரை தான் கடைசி, அதுக்கு மேல அடுத்த தடவை நான் மாத்திரையே சாப்பிடக்கூடாது, இந்த நோயே மறுபடியும் வரக்கூடாதுன்னு அதட்டுங்க. நோயை பார்த்து அவ- அவ- அ- அதட்டுங்க. உங்க பிரச்சனை எதுவா இருந்தா அதை பார்த்து அதட்டுங்க. ஹல்லேலூயா.